வீட்டில் கிடைக்கிற இயற்கை உரங்களை மட்டுமே கொடுத்து நம்ம ரோஜா செடிகளை இந்த அளவுக்கு பூக்க வைக்கலாம். வெளியே இருந்து பணம் கொடுத்து எந்த உரங்களுமே நம்ம வாங்க வேண்டாம். இயற்கை உரங்களை எப்படி ரோஜா செடிகளுக்கு முறையாக கொடுக்கறதுன்னு இந்த வீடியோவில் நம்ம விளக்கமாக பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ் எல்லோருக்குமே வணக்கம். தீபாவளி அன்னைக்கு போட்ட ரோஜா பதியம் தான் இது. கரெக்டாக ஒரு வாரத்துக்கு முன்னாடி இந்த வாட்டர் கேனில் நடவு பண்ணி நான் வீடியோவும் கொடுத்துருக்கேன். நம்ம சப்ஸ்கிரைபர் கேட்டிருந்தாங்க, இந்த பதியம் இவ்வளோ குட்டியாக இருக்க, எவ்வளோ நாள் கழித்து பெரிய செடி ஆகும் நீ? இப்போ நடவு பண்ணி 1 வீக் ஆகுதா, இன்னொரு 10 நாளில் இதுக்கு அடியிலேருந்து கிளைகள் பேசில் சூட்டு வர ஆரம்பிச்சிரும். அந்த அளவுக்கு நம்ம வீட்டில் போடுற பதியம் வேகமாக வளரும். ஏன்னா வேர் வந்து நல்லா விட்டுருக்கோம், நம்ம மண்ணும் நல்லா லூஸாக கொடுத்துருக்கோம். நல்ல உதிரித்தன்மையோட பசைத்தன்மை இல்லாத மண்ணாக நல்லா மண் கலவை செஞ்சுருக்கோம் பார்த்தீங்களா. அதனால் வேர் நல்லா பரவி பேசல் சூட்டு உடனே வர ஆரம்பிச்சிரும். ரோஜா மாதிரியான செடிகளை வாட்டர் கேனில் வச்சு வளர்க்குறத விட இதை விட பெரிய சைஸில் உள்ள தொட்டி அல்லது க்ரோ பேக்கில் வச்சு வளர்த்தோம்னா வளர்ச்சியும் ரொம்ப வேகமாக இருக்கும். இந்த செடிகள் கிட்டத்தட்ட மரம் போல் வளர்ந்துடும். ஒரு செடிக்கு வேர் எந்த அளவுக்கு பரவுதோ அந்த அளவுக்கு தான் வேகமாக கிளைகள் விடும். இப்போ ரோஜா செடிக்கு நல்ல வேர் பரவுறதுக்கு என்ன மாதிரி உரம் கொடுக்கலான்னு பார்க்கலாம். 2 மாதத்துக்கு முன்னாடி நடவு பண்ண பன்னீர் பட்டன் ரோஜா செடியை தான் பார்க்குறோம். இது 18க்கு 18 க்ரோ பேக்கில் இருக்குது. இதுவரைக்கும் நான் எந்த திட உரமும் கொடுக்கல. இப்போ தான் முதல் வாட்டியாக திட உரம் கொடுக்க போகிறோம். லிக்விட் ஃபெர்டிலைசர் ஒரு தடவை கொடுத்துருக்கேன், புண்ணாக்கு கரைசல். இப்போ நான் எடுத்து வச்சுருக்கிறது வெங்காயத்தோல், அதில் 1-2 முட்டைத்தோலும் கிடக்குது. ஒரு கொட்டாங்குச்சி அளவுக்கு சாம்பலும் எடுத்து வச்சுருக்கேன். அடுத்ததாக நேற்று கொடுத்த லிக்விட் ஃபெர்டிலைசர். இந்த லிக்விட் ஃபெர்டிலைசர் எப்படி தயாரிக்கிறதுங்கிற லிங்கை நான் ஃபஸ்ட்டு கமெண்ட்டில் கொடுக்குறேன். எப்போவுமே நம்ம உரம் கொடுக்குறதுக்கு முன்னாடி களை செடிகளெல்லாம் பிடுங்கிடணும். மண்ணையும் நல்லா லூஸ் பண்ணி விடணும். மண்ணை நல்லா கிளறிட்டு தான் எந்த உரம்னாலும் கொடுக்கணும். லிக்விட் ஃபெர்டிலைசராக இருந்தாலும் மண்ணை கிளறி தான் கொடுக்கணும். இப்போ மண்ணை நல்லா கிளறிடலாம். இதுக்கு முன்னாடி உள்ள நம்ம ரோஜா செடிகள் எல்லாமே நல்லா மரம் போல் வளர்ந்து நல்லா நிறைய பூக்கும். அப்போ எல்லாருமே கேட்பீங்க, என்ன உரம் கொடுக்குறீங்க, இயற்கை உரங்களால் இந்த அளவுக்கு வளர்க்க முடியுமா அப்படின்னு கூட கமெண்ட்டில் கேட்பீங்க. இயற்கை உரங்கள்னால் என்னென்ன உரங்கள்னு சொல்லுங்கன்னு கூட கேட்பீங்க. நமக்கு என்ன இயற்கை உரம் கிடைக்குதோ அதை கொடுக்கலாம். ஆனால் கொடுக்கும்போது கொஞ்சம் தாராளமாக கொடுக்கணும். இப்போ மண்ணை இந்த மாதிரி நல்லா கிளறி விட்டுருக்கோம். இதுக்கப்புறம் நம்ம உரம் கொடுக்கலாம். மண்ணை கிளறிட்டு உரம் கொடுத்தாதான் உரம் மண்ணோட கலந்து சத்துக்கள் செடிக்கு போய் சேரும். முதல்ல நம்ம சாம்பலை கொடுக்குறோம். சாம்பலில் செடி வளர்ச்சிக்கு தேவையான முக்கியமான சத்துக்கள் இருக்குது. செடி நோய் எதிர்ப்பு சக்தியோடையும் நல்ல பச்சை பசேனையும் வளரும். புதிய சாம்பல் பயன்படுத்துகிறத விட ஒரு 20 நாள் வச்சுட்டு தான் சாம்பலை பயன்படுத்தணும். அடுத்தது வெங்காயத்தோலையும் கொஞ்சம் முட்டைத்தோல் கலந்துருக்கு, அதையும் போட்டுக்கிட்டோம். நான் இப்போ கலந்து விடுற மாதிரி மண்ணோட மிக்ஸ் பண்ணி விடணும். அப்போ தான் மண் நல்லா காற்றோட்டத்தன்மையாகும்.
வேர் நல்லா பரவும். இதுக்கு முன்னாடி கூட நான் வெங்காயத்தோலை தரைத்தோட்டத்தில் இருக்கிற ஒரு ரோஜா செடிக்கு உரமாக கொடுத்து நான் வீடியோ கொடுத்துருக்கேன். அது கிட்டத்தட்ட ஒரு 7-8 மாதம் இருக்கும். இந்த பக்கமும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். உரத்தை இந்த மாதிரி மண்ணோட தான் நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டோம். இந்த லிக்விட் ஃபெர்டிலைசரையும் ஊற்றிடலாம். இது நம்ம வீட்டிலே தயாரித்தது. இந்த மாதிரி லிக்விட் ஃபெர்டிலைசரை நான் 15 நாளைக்கு ஒரு வாட்டி தவறாமல் கொடுத்துருவேன். முக்கியமாக நான் புண்ணாக்கை வச்சு தான் செய்வேன். கடலை புண்ணாக்கு, எள்ளு புண்ணாக்கு அந்த மாதிரி வச்சு அதை நானே செய்வேன். அதை பற்றி கூட நம்ம சேனலில் வீடியோ கொடுத்துருக்கேன். இப்படி இயற்கை கரைசல்களை ஊற்றுறப்போ மண்ணில் நிறைய நுண்ணுயிர் பெருக்கம் ஏற்படும். சத்துக்கள் செடிக்கு போய் உடனே சேரும். இப்போ நம்ம உரம் கொடுத்து கரெக்டாக 7 நாள் ஆகுது. நம்ம போட்ட உரம் எந்த அளவுக்கு தொட்டியில் மக்கியிருக்குன்னு பார்க்கலாம். நான் இதே முறையில் தான் என் ரோஜா செடிகளுக்கு உரம் கொடுப்பேன். வெங்காயத்தோல் மட்டும் இல்லை, எந்த கிச்சன் வேஸ்ட்டாக இருந்தாலும் கொஞ்சம் உலர்வாக்கிட்டு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுவேன் மண்ணோட. அதனால தான் நம்ம ரோஜா செடிகள் எல்லாம் நல்லா மரம் போல் வளர்ந்துருக்கோம். இந்த ஒரு வாரத்துக்குள்ளே நம்ம ரோஜா செடி தொட்டியில் நின்று ஜீனியா பூக்கள்லாம் நல்லா பூத்துருக்கு பாருங்கள். இப்போ நம்ம தொட்டி மண்ணை பார்க்குறோம். நிறைய தானாகவே தப்பு செடிகள்லாம் முளைச்சிருக்கு. இந்த வெங்காயத்தோல் எந்த அளவுக்கு மக்கியிருக்கு பாருங்கள். வெங்காயத்தோலையே காணும், நல்லா மக்கிருச்சு. நீங்களே பாருங்கள், ஒரு வாரத்துக்குள்ளே நல்லா மக்கிருச்சு. காய்கறி கழிவுகளை நம்ம தனியாக ஒரு தொட்டியில் போட்டு மக்க வச்சோம்னா குறைஞ்சது 3 வாரங்கள் ஆகும். இது இவ்வளோ சீக்கிரம் மக்கினதுக்கு காரணம் என்னென்னா, நம்ம தொட்டியில் நிறைய நுண்ணுயிர்கள் இருக்கும். அந்த நுண்ணுயிர்கள் சீக்கிரமாக இந்த வெங்காயத்தோலை மக்க வச்சிருச்சு. நம்ம தொட்டியில் எந்த அளவுக்கு நிறைய நுண்ணுயிர்கள் இருக்கோ அந்த அளவுக்கு நம்ம வைக்கிற செடிகளும் வளரும். செடியை பார்க்குறதுக்கும் நல்ல செழிப்பாக பச்சை பசேல்னு இருக்குது. இப்போ உங்களுக்கு ஒரு குட் நியூஸ் சொல்கிறேன் பாருங்கள். இங்கே ஒரு கிளை இருக்குது பார்த்தீங்களா? இந்த இடத்துல நான் கட் பண்ணி ஒரு வீடியோவில் இதை பதியமாக அந்த இடத்துல வச்சேன், அந்த தொட்டியில். அந்த பதியத்தை ஒரு 4 நாளைக்கு முன்னாடி தனியாக எடுத்துட்டேன் பாருங்கள். இந்த செடியை நடவு பண்ணியே கிட்டத்தட்ட 2 மாதம் தான் ஆகுது. அதிலிருந்து ஒரு பதியமும் நம்ம போட்டு தனியாக எடுத்தாச்சு. எடுத்து அந்த பதியம் தனியாக நிற்கிது ஒரு 4 நாளாக. நான் எப்படி உரம் கொடுக்குறேனோ அதே முறையில் உங்கள் செடிகளுக்கும் உரம் கொடுங்க. வெளியே இருந்து எந்த உரங்களும் நம்ம காசு கொடுத்து வாங்க வேண்டியதில்லை. நம்ம வீட்டில் கிடைக்கிற பொருட்களை வச்சே நம்ம செடிகளை செழிப்பாக வளர்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பயனளிக்கும் விதத்தில் அமைஞ்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். நீங்களும் அப்படி நினச்சிங்கன்னா என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.